வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு AstroRekhaInsights ஒரு காம்போ பயிற்சிக்கான பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது இந்த வருஷம் என்னன்னா ஒரு 2 மாசத்துல வந்துட்டு 3 பயிற்சிகளும் நடக்கிறது. அதாவது வருடக்கோள்கள் சொல்றது வந்துட்டு குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேதுகள்ங்க. அவங்க 3 பேரும் வந்து அடுத்தடுத்து பயிற்சிகள் நடத்துறாங்க. அதனால எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, என்னது 3 பயிற்சிகளும் ஒன்னா வருது, இது எந்த பயிற்சி நல்லா இருக்கு எந்த பயிற்சி நல்லா இல்லைன்ற ஒரு தயக்கம் அச்சம் எல்லாருக்கும் இருக்கு. அதை வந்துட்டு போக்குறதுக்காக தான் இந்த வீடியோ உங்ககிட்ட போடலாம்னு நினைச்சிருந்த நேர்களே. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டு சனி பயிற்சி நடந்துருச்சு. அதே மாதிரி மே 14ஆம் தேதி மே 18ஆம் தேதி ராகு கேதுகள் பயிற்சிகள் மற்றும் குரு பயிற்சி நடக்குது. அதாவது அடுத்தடுத்து பயிற்சிகள் நடக்குது. ஸோ அதன் வரிசையில் வந்துட்டு இன்னைக்கு கன்னி ராசிக்கான இந்த பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ராகு பகவான் வந்துட்டு 7வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் ஒரு உபஜயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அதே மாதிரி வந்து கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்துல இருந்து 12வது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. 7வது வீட்டுல வந்துட்டு சனி பகவானும் மற்றும் 10வது வீட்டுல வந்துட்டு குரு பகவானும். ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு கன்னி ராசிக்கு கிடைக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குரு பயிற்சியை பார்க்கலாம். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 10வது இடத்துல இருக்காருங்க. யூஸ்வலா குரு வந்துட்டு அவர் போகிற இடத்த விட அவருடைய பார்க்குற இடத்த வந்து கண்டிப்பா மேன்மை அடைய செய்வார். 10வது வீட்டுல இருக்கிற குரு வந்துட்டு சிறு சிறு இன்னல்கள் உங்களுடைய உத்தியோகத்துல வந்து கண்டிப்பா கிரியேட் பண்ணுவாரு. ஆனா வேலை பளு இன்க்ரீஸ் பண்ணுவாரு. ஆனா வேலையில வந்துட்டு உங்களுக்கு ஒரு பாராட்டும் புகழும் கிடைக்கவே செய்வார். ஏன்னா அவர் வந்துட்டு 9ஆம் பார்வையை உங்களுடைய 6வது இடத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்ற இன்னொரு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா இடைஞ்சல்கள் கொடுத்தாலும் பாராட்டுகளும் கூடவே கிடைக்கிற ஒரு சமயமா தான் நம்ம கன்னி ராசிக்கு வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு யூஸ்வலா அவர் போகிற இடத்தோட பார்க்கிற இடத்தை வந்துட்டு மேன்மைப்படுத்துவாருன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். உங்க ராசிக்கு 2வது இடத்தையும் மற்றும் 4வது இடத்தையும் 6வது இடத்தையும் வந்து குரு பார்க்கிறாருங்க. குரு வந்து 2வது இடத்தை பார்க்கறதுனால இத்தனை நாள் சேவ் பண்ண முடியாம இருந்தவங்க குடும்பத்துல வந்துட்டு சிறு சிறு குழப்பங்கள் இருந்த நிலையில வந்து குரு பார்க்கறதுனால அந்த இடத்துல குழப்பம் நீங்கி ஒரு சேவ் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டி கண்டிப்பா இந்த குரு பகவான் கிரியேட் பண்ணுவார். உங்களோட சொல்வாக்கு செல்வாக்கு கண்டிப்பா குரு பகவான் இன்க்ரீஸ் பண்ணவே செய்வார். 4வது வீட்டுல வந்துட்டு குரு பார்க்கிறார். 4வது கல்வி, கேள்வி, அப்புறமேட் குடும்பம், அம்மா, உங்களுடைய படிப்பு, வண்டி, வாகனம், இது எல்லாத்தையும் குறிக்கிற இடத்த வந்துட்டு குரு பார்க்கறதுனால இதன் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா மேன்மை அடைய செய்யும். அதாவது படிக்கிற வயசுல இருக்கிற குழந்தைங்க வந்து கண்டிப்பா இந்த டைம் வந்துட்டு நல்லா பசங்களா குடும்பத்துல வந்து ஒற்றுமை இருக்கும். தாய் வழி உறவுகள் வந்துட்டு நல்லபடியான ஒரு நற்செய்தி வந்து கண்டிப்பா கிடைக்கும். தன்னால் வந்து தாய் வழி உறவுகள் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீக்கி ஒரு நல்ல ஒரு டைமா தான் நம்ம இப்ப பாக்குறோம். கன்னி ராசி நேயர்களுக்கு வீடு வசதி வாகனம் வாங்குற இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல டைமா தான் நம்ம பார்க்கிறோம் நேயர்களே. சிறு சிறு பிரச்சனைகள் அலைச்சல்கள் குரு பகவான் வேலை பளுல கொடுத்தாலும் இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த குரு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவாரு. உங்களுடைய 9ஆம் பார்வையை அவருடைய 6வது இடத்தை பார்க்கிறாருங்க. 6ல ஏற்கனவே வந்து ராகு பகவான் இருக்கு. அதாவது அந்த ராகு உபஜயஸ்தானத்துல இருக்கு. அதே மாதிரி குருவும் பார்க்கறதுனால கண்டிப்பா வந்துட்டு இத்தனை நாள் பாராட்டே இல்லாத இருந்தவங்களுக்கு தொழில் மூலியமா இப்ப அதிக பாராட்டு கிடைக்கும். அதாவது 6வது இடம் தொழில் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய எதிரி, வம்பு, வழக்கு இது எல்லாத்தையும் குறிக்கிற இடமும் சரி, நோய் சம்பந்தமா குறிக்கிற இடமும் வந்து 6வது இடம். அந்த வீட்டை குறிக்கிறதுனால இத்தனை நாள் நெடுநாள் வந்து உடல் உபதைகளால் வந்து அவதிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த டைம் அதுல இருந்து ஒரு ரிலீஃப் இருக்குங்க. அதாவது வயிறு சம்பந்தமான இஷ்யூ வந்துட்டு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க கன்னி ராசி நேயர்களுக்கு. அதுக்கு சற்று விடுபட்ட டைமாக தான் நம்ம பார்க்குறோம். தொழில் வேண்டி ஒரு ஃபாரினுக்கு போயிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதை வந்து தொழிலில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு பாராட்டு. எஸ்பெஷலி வேலை பண்றவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான பயிற்சியாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். எந்த வேலை பண்ணாலும் வேலையிலையும் சரி, உங்களுடைய பர்சனல் லைஃப்லையும் சரி, சில சில எதிரிகள் உருவாக்கிட்டு இருந்தவங்க வந்துட்டு இந்த குரு பார்வையினால் வந்துட்டு அவங்க நட்பு பாராட்டவே செய்வாங்க நேர்களே. உங்களிடம் வேலையினால உங்களுக்கு வந்துட்டு ப்ரமோஷன், ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கவே செய்வார். ராகு பகவான் அதே மாதிரி 6ல இருக்கார். ராகு யூஸ்வலாக வந்து மிதுன கன்னி ராசி நேர்களுக்கும் மிதுன ராசி நேர்களுக்கும் ஒரு பெருசாக வந்து கெட்ட பலன் கொடுக்கறது இல்லைங்க. அதுவும் அவங்க உபஜயஸ்தானத்துல இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா பண்றாங்க. ஸோ 6ல ராகு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல தொழில் மேன்மை, தொழில் விருத்தி, அதாவது எதிரிகளை வந்துட்டு வென்று அதன் மூலியமா மேன்மை அடைகிற டைமா தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ உடல் உபதைகள் இருந்தால் கூட நீங்க விடுபட்டு ஒரு உற்சாகத்தோட நீங்க வந்துட்டு வேலை பண்ணுவீங்க. இது ஒரு நல்ல ஆஸ்பெக்ட்ஸாக தான் வந்துட்டு ராகு கேதுகள் பயிற்சியை பார்க்குறோம். மற்றும் கேது பகவான் உங்களுடைய ராசியிலேருந்து 12வது இடத்துக்கு போறாருங்க. சம்டைம்ஸ் சம் விஷயத்துல வந்து டிட்டாச்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி கேது பகவான் எந்த வீட்டுக்கு போனாலும் அவர் வந்து ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுவார். ஒரே ஒரு நல்ல விஷயம், மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் வந்துட்டு ராகு கேதுகள் வந்துட்டு அவ்வளோ பெரிய கெடு பலன்களை கிரியேட் பண்றதில்ல. ஸோ 12வது வீட்டில் இருக்கிற கேது பகவான் தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதை நீங்க கருத்தில் கொண்டு அதற்கான தக்க நடவடிக்கை நீங்க எடுக்க வேண்டும் நேர்கள். சனி பகவான், சனி உங்களுக்கு 7வது இடத்துல போறாருங்க. கண்டிப்பா அது வந்துட்டு கிரியேட் சிறு சிறு பிரச்சனைகள், இன்னல்கள் கிரியேட் பண்ணவே செய்வார் குடும்பத்துல. அதுவும் 7வது இடம்ன்றது மனைவி, உங்களுடைய சோசியல் ரெப்புடேஷன், உங்களுடைய நீங்க யாருன்ற உங்க பிஸ்னஸ் பார்ட்னர், இது எல்லாம் குறிக்கிற இடத்துல வந்துட்டு சனி இருக்கிறதுனால இது மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் கிரியேட் பண்ணுவாங்க. பட் ஒரே ஒரு நல்ல விஷயம், சனி வந்துட்டு குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அதனுடைய குரு வந்து அண்டர் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால இந்த பேச்சுகள் வந்துட்டு சிறு சிறு இன்னல்கள் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமைகள், ஏன்னா ரெண்டாவது வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால குடும்பத்துல சந்தோஷம் கிரியேட் ஆகும். ஆனா 7வது வீட்டில் இருக்கிற சனி வந்து சிறு சிறு மன பிரச்சனைகள் வந்துட்டு கணவன் மனைவி கிட்டே கொடுத்தாலும் அவர் சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அதன் மூலியமான வர பிரச்சனைகள் வந்துட்டு கண்டிப்பா குறைக்கவே செய்வார். ஏன்னா இந்த வருஷம் எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான பயிற்சியாக தான் இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு ராகுவோட திரிகோணத்துல குருவும் குருவோட திரிகோணத்துல ராகுவும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் வந்து குரு கண்ட்ரோல் பண்றாரு. மற்றும் சனி பகவான் குருவோட வீட்லயே இருக்காரு. எந்த பிளானட்டும் வந்துட்டு குருவோட வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க அதிகமா ஒரு கெட்ட பலன்களை பண்றதில்லை. எல்லா கெட்ட பலன்கள் பண்ற மாதிரி இருந்தாலும் அதன் மூலியமா ஒரு நல்ல விஷயம் இருக்கதா செய்யும். இந்த குரு பகவானுடைய வீட்டுல இருக்கிற பிளானட்டுடைய இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ அதன் வரிசையில் வந்துட்டு கன்னியா ராசிகளுக்கும் வந்துட்டு சனி பயிற்சியும் மற்றும் கேது பயிற்சியும் சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை அண்டர் கண்ட்ரோல்டு பை ஜூபிட்டர் இருக்கிறதுனால இந்த வருடமும் கன்னியா ராசிக்கு ஒரு நல்ல மேன்மை பொருந்திய வருடமாக தான் நம்ம பார்க்குறோம் நேர்களே. ஸோ ஓவராலாக வந்துட்டு ராகு, கேது மற்றும் குரு, சனி பயிற்சிகள் வந்துட்டு கன்னியா ராசிக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவ் பயிற்சியாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். நன்றி நேர்களை. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிக்கான பயிற்சிகளுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.